கொடைக்கானல் இத்தனை வருஷமாக நான் சுற்றிருக்கேங்க நான். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லைங்க.
நண்பர்களே, நீங்கள் கொடைக்கானலில் இதுவரையும் போய் பார்க்காத ஒரு இடம் அல்லது கட்டாயம் போய் பார்க்க வேண்டிய ஒரு இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கொடைக்கானலில் இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோங்க. ஸோ அது வில்பட்டி பக்கத்தில் இருக்க புலியூர் அப்படின்ற ஒரு அழகான ஒரு மலை கிராமம். அதுதான் வந்து பார்த்தோன்னா கொடைக்கானலில் இந்த பகுதியில் இருக்க ஒரு கடைசி கிராமம். ஸோ சோலோ ரைடு தான் இது. கொடைக்கானலில் ஒரு ஒன் டே ட்ரிப்பு நீங்கள் வரோம்னு நினச்சிங்கன்னா நம்ம கூட்டமே இல்லாமல் அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான இடங்கள்ல இது ஒரு முக்கியமான இடமா இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் என்னோட சேர்ந்து இந்த பனிகளுக்குள்ளே மிதந்து வர போகிறீங்க. அவ்வளோ அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரோடே கண்ணுக்கு தெரியல, எதிர்த்தாப்புல என்ன இருக்குன்னு கூட தெரியலங்க. அந்த அளவுக்கு பனிகளுக்குள்ளே நகர்ந்து தான் நம்ம வந்து பயணம் பண்ணணும்.
இப்போ தான் மிஸ்டி கிளியர் ஆச்சு. மிஸ்டி கிளியர் ஆனவுடனே தான் அந்த வியூ வந்து தெரியுதுங்க. வில்பட்டி டு நம்ம புலியூர் போகிற ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி புல்வெளிகள் தாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. எம்டி ரோடு, சின்ன ரோடு. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு தமிழ்நாடு மாதிரி இல்லைங்க, கேரளாவுக்குள்ளே இந்த வாகமனுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குங்க. வாகமனில் தான் மெடோ லேண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே வந்த மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை இந்த இடத்த இப்படி. ஸோ நண்பர்களே, நம்ம வந்து ஃபைனலி புலியூர் வியூ பாயிண்ட் வந்துட்டோங்க. வெறித்தனமாக இருக்குங்க.
ஸோ ஃபைனலி வந்து இந்த புலியூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து வீடு இருக்க ஒரு சின்ன அழகான ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தை தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அழகாக ஒரு குட்டியாக ஒரு கஃபே ஒன்று இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த இடத்த வந்து இன்னுமே அழகாக்குச்சு. ஸோ நாங்களுமே இந்த இடத்துல பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம். இந்த இடத்த சுற்றி நிறைய ஸ்டே இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் ரோட் பண்ணி போகக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆஃப் ரோட் போக பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த இடத்த பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் தகவல் தேவைப்படுச்சுன்னா தயவு செஞ்சு முழு வீடியோ போய் பாருங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோ பண்ண தோணும்.